திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா. கழகத் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி 118வது வட்ட திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாபெரும் பொதுக்கூட்டம் வட்ட கழக செயலாளர் ராமு தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி கழக செயலாளர் மாப்பா அன்புதுரை முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் நா எழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். அப்போது மேடையில் பேசிய அவர்கள், கழக தலைவர் தமிழகத்தின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும், மகளிர் என்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மாணவர்களின் எதிர்காலத்தை உயர்த்துகின்ற வகையில் நான் முதல்வர் திட்டம், பெண்களுக்கு உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை தமிழக முதல்வர் இந்திய நாட்டிற்கே நம்பர் 1 முதலமைச்சராக விளங்குகிறார். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் பல சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த சூழ்ச்சி செயலாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது எனவும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி என்று தெரிவித்தார்.
ஒரு மண்ணின் மைந்தனாக இங்க மாவட்ட செயலாளர் பல செய்திகளை சொன்னாங்க, பல பேச்சாளர் பல செய்திகளை சொன்னாங்க. அடிப்படையில் நான் சில செய்திகள் மட்டும் உங்களுக்கு பட்ஜெட்லேருந்து சட்டமன்றத்திலேருந்து சில செய்திகளை சொல்லலான்னு இருக்கேன். இளங்கோ சாலைக்கும் அண்ணா அறிவாலயத்துக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு தெரியும். அந்த பாலம் அன்பு தான். இளங்கோ சாலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும், சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வந்து தன் வீட்டு பிரச்சனை போல் எங்களை தொந்தரவு பண்ணி அந்த பிரச்சனை தீர்க்கிற வரைக்கும் விட மாட்டாரு. அவ்வளோ திறம்பிக்க மாவட்ட செயலாளர் அண்ணன், பகுதி செயலாளர் அண்ணன் மாப்பா அன்புதுரை அண்ணன் வந்து இன்னைக்கு செயல்பட்டு இருக்காரு. நம்மளோட வட்ட செயலாளர் அண்ணன் ராமன் அண்ணனும் அவருக்கு ஈடு இணைங்க பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நலத்திட்ட உதவிகளாக பெற இருக்கீங்க. ஒரே ஒரு செய்தி தான், மகளிர் உரிமை தொகையை வந்து டாக்டர் எங்களுக்கு கிடைக்கல, சில பேருக்கு விட்டு போச்சு, எங்க சில பேர் பக்கத்து வீட்டில் வாங்குறாங்க, நாங்கள் வாங்கல என்ற குறை இருக்கும். அந்த குறை தீர்க்கிறதுக்காக இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டு முதல்வர் 12,000 ரூபாய் கோடியிலிருந்து 13,000 கோடி ரூபாய் உயர்த்தி யார் யாருக்கெல்லாம் விட்டு போச்சோ அவங்கள சேர்த்து மகளிர் உரிமை தொகை ஏற்படுறதுக்கான செய்தியை உங்ககிட்ட நான் சொல்றேன்.
நன்றி உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய ஜே வரதராஜன் மாவட்ட பிரதிநிதி அவர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தோழர்களே, இங்கு பெருந்திரளாக கூடியுள்ள கலைஞரனுடைய அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரை சொல்லி முடிக்கவே இவ்வளவு நேரம் ஆச்சு. இதுக்கப்புறம் இவர் என்ன பேசிட்டு எப்ப நம்மளுக்கெல்லாம் நலத்திட்டங்கள் கொடுக்க போறார் என்பதை நீங்கள்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி என்பது எப்படிப்பட்ட தொகுதி என்பதை எல்லோரும் அறிவோம். இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் முதலாக அரசியல் களம் கண்ட தொகுதி இந்த ஆயிரம் விளக்கு தொகுதி என்பதை நான் எப்போதும் மறந்துவிடவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அவர் பிறந்து வளர்ந்ததும் இதே ஆயிரம் விளக்கு தொகுதி தான். ஆயிரம் விளக்கு தொகுதியிலே முதல் முதலாக சட்டமன்றத்திலே போட்டியிட்ட பொழுது ஆரம்ப காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞர் மன்றத்தை துவக்கி பின்பு சட்டப்பேரவையிலே போட்டியிட்டு தோல்வியை தழுவிய போது கூட அன்றிலிருந்து இன்று வரை ஆயிரம் விளக்கு தொகுதி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கும் இந்த ஆயிரம் விளக்கு தொகுதி அவருடைய தொகுதி தான். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளையும் நன்கு அறிந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவருக்குத்தான் பிறந்த நாள் விழா, அதுவும் அறிவாலயம் வாசலிலே. இந்த அறிவாலயத்தை உருவாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய தளபதியார் அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது. இந்த அறிவாலயத்தை ஒட்டியிருக்கின்ற பகுதியிலே ஒரு காலத்திலே குடிசை வீடுகள் இருந்தன. காலப்போக்கிலே இவர்களுக்கெல்லாம் மாற்று இடங்கள் கொடுத்து இன்றைக்கு இந்த இடமே சூடு தெரியாமல் மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த இடம் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக ஒரு காலத்தில் இருந்தது. நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிட்ட நாள் முதல் இன்று வரை தொடர்ந்து இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக மாறிவிட்டது.
தலைமை கழக பேச்சாளர் திருச்சி சேகர், இளம் கழக பேச்சாளர் சாய் ரித்திக் சக்திவேல் ஆகியோர் சிறப்புரையாற்றிட பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட, வட்ட, கிளை கழக நிர்வாகிகள், மாணவரணி, மகளிரணி சார்ந்தவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.